ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உங்களுக்குரியது வந்து சேரும்னு ஆண்டவர் சொல்கிறார். உங்களுக்குரியது எந்த காரணத்தை குறித்தும் தடைபடாது. உங்களுக்குரியதை கர்த்தர் இன்றைக்கு வந்து சேரும் என்பதுதான் தீர்க்க தரிசனமான வார்த்தை. வேதத்தில் மொர்தெகாயை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த மொர்தெகாய் செய்த காரியத்தை ராஜா மறந்து போனான். ஆனால் ராஜா மறந்து போனாலும் கூட பரலோக தகப்பன் மொர்தெகாய் செய்த நன்மையை மறந்து போகாதபடிக்கு அவனுக்கு மேன்மை, கனம், உயர்வு கிடைக்கத்தக்கதாக என்ன செய்தார் என்று சொல்லி எஸ்தர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில், அந்த ராத்திரிலே ராஜாவுக்கு நித்திரை வராதிருந்தது. கால வர்த்தமானங்களின் புஸ்தகங்களின் நடவடிக்கையை வாசிக்கும்படி எடுத்து வர சொன்னான். ராஜ சமூகத்தில் அந்த புஸ்தகம் வாசிக்கப்பட்டது என்று சொல்லி எஸ்தர் 6:1 வாசிக்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, கர்த்தர் என்ன செய்தார்னா, மொர்தெகாய்க்கு வர வேண்டிய உயர்வு தடைபட்டு போய் காணப்பட்டது. மொர்தெகாய்க்கு வர வேண்டிய மேன்மை தடைபட்டு போய் காணப்பட்டது. இந்த மேன்மையை உண்டாக்குவதற்கு, இந்த கனத்தை உண்டாக்குவதற்கு, மொர்தெகாய்க்குரியது மொர்தெகாய்க்கு வந்து சேருவதற்கு ராஜாவுடைய தூக்கத்தை கூட ஆண்டவர் என்ன செய்தார்னா கலைத்தார் என்று பார்க்கிறோம். நன்றாய் விளங்குங்க, நமக்குரியது நமக்கு வந்து சேருவதற்கு யாருடைய தூக்கத்தை கூட கலைத்து நமக்குரியதை கர்த்தர் நம்ம கைகளில் கொண்டு வர முடியும். இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். மொர்தெகாய்க்கு மட்டும்தான் செய்வாரா? உங்களுக்கும் செய்ய அவர் ஆயத்தமாயிருக்கிறார். பாருங்க, அங்கே அன்றைக்கு என்ன செய்யப்படும்னா, ஒவ்வொரு காரியங்களும் என்ன கால வர்த்தமான புத்தகம் என்கிற ஒரு புத்தகம் உண்டு. அந்த புத்தகத்தில் எல்லாம் என்ன செய்யப்படும், ஒவ்வொரு காலத்தில் என்னென்ன நடந்தது என்று சொல்லி அதில் எழுதி வைக்கப்பட்டிருக்கும். இப்போ ராஜா தூக்கம் வரல, தூக்கம் வராமல் இருக்கும்போது இந்த புத்தகத்தை கொண்டு வர சொல்லப்படுகிறது, கொண்டு வர சொல்லுகிறார். அந்த புஸ்தகம் ராஜ சமூகத்தில் வாசிக்கப்படுகிறது. வாசிக்கப்படும் பொழுது எல்லா சம்பவத்தை விட மொர்தெகாயின் சம்பவத்திற்காகவே அந்த புஸ்தகம் கொண்டு வரப்பட்டது. ராஜாவுடைய தூக்கம் கலைக்கப்பட்டது. மொர்தெகாயின் சம்பவம் வாசிக்கப்படுகிறது. என்ன சம்பவம் என்று சொன்னால், ராஜாவுக்கு தீமை செய்வதற்கு 2 பிரதானிகள் ராஜா மேல் கை போடப்பட்ட செய்தியை மொர்தெகாய் ராஜாவுக்கு என்ன செய்திருந்தான் சொல்லியிருந்தான். இப்படிப்பட்டதான காரியம் செய்தவனுக்கு மேன்மை அறிவிக்கப்பட்டதா, அந்த கனம் கொடுத்தமா அப்படின்னு கேட்கிறா. மொர்தெகாய்க்கு எந்த கனமும் என்ன செய்யப்படலை, நம்ம கொடுக்கலன்னு சொல்லி அங்கே ராஜாவோடு கூட இருந்தவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படியா, நம்ம கொடுக்கவில்லையா, அவனை உடனே வர சொல், அவனுக்கு ராஜ மேன்மை கொடுக்க வேண்டும், அவனுக்கு உயர்வு கொடுக்க வேண்டும், இதற்குரிய காரியத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு ராஜா சொன்னதை அங்கே 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்க முடிகிறது. அப்படி என்றால் இன்றைக்கு இந்த நேரத்தில் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு என்ன சொல்கிறார்னா, உங்களுக்குரியது சில காலதாமதம் இருக்கலாம், உங்களுக்குரியது சிலர் உங்களுக்கு தருவேன்னு சொல்லுகிறதை மறந்திருக்கலாம், உங்களுக்குரியது என்ன செய்யணும்னு சொன்னால் சில மனிதர்கள் நிமித்தம் தடைப்பட்டு போய் நிற்கலாம். கர்த்தர் இன்றைக்கு எந்த தடைப்பட்டிருக்கிறதோ, எந்த மனிதர்கள் மறந்திருக்கிறார்களோ, எந்த அதிகாரிகள் உங்களை மறந்திருக்கிறார்களோ, ஒரு சைன் போட்டால் போதும், எனக்கு என் வாழ்க்கையில் என்ன செஞ்சிடலாம், இந்த உயர்வு வந்துருமே. இந்த சைன் போடுவதற்கு இந்த அதிகாரி மறுத்து கொண்டே இருக்கிறாரு, இன்னைக்கு போடுறேன் நாளைக்கு போடுறேன்னு சொல்லி நாட்கள் இழுத்து கடுத்து கொண்டே இருக்கிறாரு. ஏதோ ஒரு காரியங்கள் உங்களுக்குரியது தடைப்பட்டிருக்கிறதாகவே நான் பார்த்து என் ஆவியானவர் எனக்கு காண்பிக்கிறார். இன்றைக்கு என் பிள்ளையிடத்துல சொல்லு, எப்படி மொர்தெகாய்க்காக நான் ராஜாவுடைய தூக்கத்தையே கலைத்தேனோ, மொர்தெகாய்க்காக அதை செய்த ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு நான் செய்ய போகிறேன். என் பிள்ளைகள் அநேக காரியத்திற்கு எனக்குரியது கிடைக்க மாட்டேங்குது, எனக்குரியது தடையா இருக்கிறது, எனக்குரியது வாய்க்க மாட்டேங்குது, எல்லாமே எனக்கு கை கட்டினது வாய் கட்டாத ஒரு நிலைமையில தான் அநேக காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லி ஏக்கத்தோடு வாஞ்சையோடு கூட இருக்கிறார்கள். இன்றைக்கு என் பிள்ளைகிட்ட சொல்லு, உனக்குரியது உனக்கு நான் கிடைக்கும், உனக்குரியதை நான் வாய்க்க பண்ணுவேன் என்பதை தைரியமாக சொல்லுன்னு சொன்னதுனால தான் இன்றைக்கி இந்த தினமும் கர்த்தருடைய சத்தத்தின் மூலமாய் உங்கள் கூட தான் ஆவியானவர் பேசுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கும், இன்றைக்கு உங்கள் காரியம் வாய்க்கும். அப்படி ஆமேன்னு சொல்லுங்கள், நிச்சயமாக நடக்கும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பன், இந்த வார்த்தையின்படியே பிள்ளைகளுக்குரியதை பிள்ளைகளுக்கே தந்து ஆசீர்வதியும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.